வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் watermelon அண்ட் muskmelonல பார்த்தீங்கன்னா ஆரம்பகால அறிகுறியில் பெரும்பான்மையாக ஒரு 15 to 20 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெம் ப்ளீடிங் சொல்லக்கூடிய அந்த தண்டு வெடித்து அதுலேருந்து ஊசோர்ஸ் மாதிரி தண்ணி வெளியே வர்றது, ப்ளஸ் வந்து தண்டு வெடிச்சு போகிற தண்டு வெடிப்பு நோய் அப்படிங்கிறது அதிகப்படியாக இப்போல்லாம் தென்படுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா 35 to 40 நாட்களுக்குள்ளே தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருந்தது. இப்போ கிளைமேட் சேஞ்சஸ்னால 15 to 20 நாட்களுக்குள்ளே தண்டு வெடித்து ஈஸியாக அதுலேருந்து கம் மாதிரி வெளியே வர சப்ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து தாவரத்தோட வளர்ச்சி மாற்றங்களை ஒரு பெரிய பேராபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த ஸ்டெம் கம்மோசிஸை ஆரம்ப கால அறிகுறிகள்லேருந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஓரளவுக்கு வந்து எப்படி மேலாண்மை பண்ணி மகசூல் நோக்கி பயிரை திருப்பி விடுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக அது 40 to 40 நாள் முன்னாடி வரும். ஸோ ஒரு 15 நாள் 20 நாள் தான் இருக்கும். ஓரளவுக்கு நியூட்ரன்ஸ் கொடுத்து ஓரளவுக்கு மருந்துகள் கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டோம்னா ஈல்டை இந்த அளவுக்கு பாதிக்காத அளவுக்கு கொண்டு வந்தால் முடிஞ்சுது. பட் இப்போலாம் பார்த்தோம்னா 15 to 20 நாளே வரதுனால முக்கால்வாசி ஸ்டேஜஸ் வந்து இதுக்கு பின்னாடி தான் இருக்குது, அந்த நோய்க்கு பின்னாடி தான் இருக்குது. அப்போது இது எந்த அளவுக்கு கண்ணுங்கருத்தமாக கொண்டு வரோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நல்ல மகசூல் நோக்கி பயிரை திருப்பி விடுறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் எல்லாத்துக்குமானது தான். இது மாதிரி நிறைய விவசாய சம்பந்தமான தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டில் லாஸ்ட் வரைக்கும் இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. Muskmelon and watermelon ஏற்படக்கூடிய இந்த தண்டு வெடிப்பு நோயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரி வருதுன்னா பூஞ்சான நோய் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வருது. ஸ்டெம் கமோசிஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜஸ் சொல்கிறது, அதாவது கொனிடியா ஊசர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பூஞ்சானம் அதிகப்படியான தாக்குதலுக்கு உள்ளாகி ஒரு தாவரத்தை தாக்கி அது மூலமான எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து கம்மி சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய தேன் போன்ற திரவம் வந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது. ஸோ பொதுவாக இது எங்கே நடக்கும்னா அந்த தாவரத்தோட சைலம் அண்ட் ஃப்ளோயம்னு சொல்லக்கூடிய ஒரு வேறு பகுதியில் பர்டிகுலராக வேறு பகுதியிலேருந்து நியூட்ரன்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடிய முக்கியமான பகுதிகள் வந்து பிளாக் ஆகிறதுனால தான் அங்கேருந்து வந்து தாவரங்களுக்கு தேவையான நியூட்ரன்ஸ் மேலே போகாமல் சைடில் வந்து உங்களுக்கு இது மாதிரி கமோசிஸ் மாதிரி வெளியே வரதான சூழ்நிலைகள் உருவாகும். ஒரு தாவரம் அதிகப்படியான நோய் காரணிகளுக்கு உருவாகுச்சு சாயில் பாண்ட் பேத்தன் அப்படிங்கிற கேட்டகரியில் பூஞ்சா நோய்கள் அப்படிங்கிறது 3 கேட்டகரியாக பிரியும் உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறது மண் சார்ந்த நோய்கள், ரெண்டாவது காற்று சார்ந்த நோய்கள், மூணாவது பார்த்தீங்கன்னா விதை சார்ந்த நோய்கள்னு சொல்லுவோம். சாயில் பாண்ட் பேத்தஜன் ப்ளஸ் வந்து பேரண்டல் மெட்டீரியல்லேருந்து வரக்கூடியது, இன்னொன்று கொனிடியா த்ரூ ஏர்பான் பேத்தஜன் சொல்லுவோம். இந்த மூணாவது இடங்கள்ல தான் ஒரு தாவரத்துக்கு நோய் அப்படிங்கிறது அதிகமாக உருவாகுது. இந்த ஸ்டெம் கம்மோசிஸ் அழைக்கப்படக்கூடிய தண்டு வெடிப்பு நோய் அப்படிங்கிறது மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா சாயில் பாண்ட் பேத்தன்னு சொல்றது. மண்ணில் இருக்கக்கூடிய அந்த நோய் காரணி வேற ஏதாவது பயிர்களே கூட, இப்போ நீங்கள் watermelon போடுறதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது பயிர் போட்டிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது பயிரில் இந்த நோய் காரணி இருந்ததுன்னா அதே நோய் காரணி மண்ணுக்குள்ளே இருந்து occasional pest and occasional disease சொல்லுவாங்க. ஒரு தாவரத்துக்கு ஒரு நோய் வருது அப்படின்னா அந்த நோய்க்கு பரப்புறது மட்டும் தான் காரணியாக இருக்காது, மண்ணுக்குள்ளேயே கூட அந்த நோய் காரணி உயிரோட இருக்கும். எப்போல்லாம் அந்த நோய் காரணிக்கு ஃபேவரபிள் கண்டிஷன் வருதோ, தகுந்த சூழ்நிலை வருதோ, அப்போ திருப்பி வந்து மறுபடியும் அந்த நோயை தாக்கிட்டு திருப்பி போய் உள்ளே போயிடும். இது ஒரு வகையான நோய் தொற்றுன்னு சொல்லலாம். பொதுவாக கொடி வகை தாவரங்களை அதிகமாக இந்த பிரச்சனை வந்து விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிருக்காங்க.
இந்த பிரச்சனைகளுக்கு ஆரம்பத்திலேருந்து சரி பண்ணி மருந்து கொண்டாந்தோம், ஆரம்பத்திலே ஹெவி டோஸ் போயிட்டோம் அப்படின்னா தாவரத்தை வந்து அதிகப்படியாக வந்து அடுத்தடுத்த ஹெவி டோஸ் கொடுக்க வேண்டியதாக போயிடும். காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் கூடிடும். ஸோ அதிகப்படியான நம்ம வந்து காசு போக வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டுரும். ஸோ ஆரம்பத்திலேருந்து மைல்டு டோஸ் வந்து போகிறது மூலமாக தான் இந்த நோய் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு 15 to 20 நாட்களுக்குள்ள நீங்கள் இந்த சோலோ ஏஎம்எஸ்ன்னு சொல்லி ஒரு மாலிகுல் இருக்கு இல்லையா, இதில் அமோனியம் சல்பேட்டை வந்து கீசைட் மினரல்லேருந்து எடுத்து பண்ணியிருக்காங்க K+Sல. இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பர்டிகுலராக இந்த watermelon muskmelon plus வந்து நீங்கள் கொடி வைக்க பயிர்கள் எது வந்தாலும் சரி, சொலி ஏஎம்எஸ் வந்து ஒரு ஏக்கராக்கு 12 கிலோ அடியிலையும் அது கூட சூளு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டெபிகோனசல் வித் சல்ஃபர் வந்து ஒரு ஏக்கராக்கு 1 கிலோவும் முதல்ல கொடுத்துருங்க. சூளு ஏஎம்எஸ் 12 கிலோ ப்ளஸ் வந்து சொலு ஏஎம்எஸ் 12 கிலோ, சூளுன்னு அழைக்கப்படக்கூடிய டெபிகோனசல் வித் சல்ஃபர் வந்து ஒரு ஏக்கராக்கு 1 கிலோ. இது வந்து 15 to 20 நாட்களுக்குள்ள ஒரு ரவுண்டு அடியில் போயிட்டு நெக்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரைபேசிக் காப்பர் சல்ஃபேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட சுமிட்டோமோ கெமிக்கல்ஸில் ஒரு மாலிகுல் வந்திருக்கு. ஸோ அந்த மாலிகுலை பற்றி ஆல்ரெடி நான் ரிவ்யூ கொடுத்துருந்தேன். ரம்பஸ் அப்படிங்கிற பேரில் இருக்குது. ஒரு ஏக்கராவுக்கு 6 லிட்டர் ரம்பஸும் அது கூட 12 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா சொலி எம்எஸ் அப்படிங்கிற ரெண்டாவது ரவுண்டு இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த நோயோட தாக்கத்தை நல்லா கண்ட்ரோலில் வைக்க முடியுது. ரெண்டு ரவுண்டு நம்ம அடியிலே கொடுத்துட்டு ஒரு 20 to 25 டேஸ்க்குள்ள 15 to 20 நாள் ஒரு ரவுண்டு, 20 to 20 நாள் இன்னொரு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு நம்ம அடியில் கொடுத்துருவோம் அப்படின்னா இந்த நோயோட நோய் காரணி அப்படிங்கிறது அதிகப்படியான தொற்றுகள் நோக்கி போகிறதில்ல. அது நிறைய இடங்களை நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நிறைய விவசாயிகள் அதை பார்த்து உபயோகப்படுத்தும். சரி, நான் PDF அது ரொம்பவே தெளிவாக கொடுத்துருக்கேன். நம்ம PDF follow பண்ணுற விவசாயிகளுக்கு பெருசாக இந்த பிரச்சனைகள் இல்லை. அதை தாண்டி காமனாக இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணுறாங்க. முதல்ல வந்து சூளு ஏஎம்எஸ் சொலு ஏஎம்எஸ் கூட சூளு கொடுங்க 1 கிலோ. ரெண்டாவது வந்து ரம்பஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ட்ரைபேசிக் காப்பர் சல்பேட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொலு ஏஎம்எஸ் கொடுங்க. இது கொடுக்கறது மூலமாக ஓரளவுக்கு 20 டேஸ்க்குள்ளே இந்த பிரச்சனை கண்ட்ரோல் ஆகிடுது. மேற்கொண்டு இதோட மேலே ஸ்ப்ரே வந்து அசோஸ்டோபிடாவின் கூட சொல்லுவோம், இல்லை ட்ரைப்ளஸ் 7+ டெபுன்னு சொல்லுவோம், நேட்டிவ் டெக்னிக்கோ இல்லை வந்து அமிசா டெக்னிக்கோ லிட்டருக்கு 2 மில்லி கூட வந்து நம்ம ப்ரெபிகோனசோல் டெக்னிக், டில் டெக்னிக் லிட்டருக்கு 2 மில்லி சேர்த்து மேலே, அதாவது 15 to 20 நாளைக்கு மேலே ஸ்ப்ரே கொடுத்தது மூலமாக ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுது இந்த நோயை. ஸோ ஆரம்பத்தில் எந்த அளவுக்கு இந்த நோயை பொறுத்த வரைக்கும் இது சாயில் பாண்ட் பேத்தன் அப்படிங்கிறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய அந்த பாண்ட் பேத்தன் ப்ளஸ் வந்து அதோட கொனுடியான்னு சொல்லுவாங்க, அதோட நோய் வித்துக்கள் வந்து அங்கங்கே மண்ணுக்குள்ளே தங்கியிருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் சாயில் ட்ரென்ச்சிங்காக நீங்கள் அமோனியம் சல்பேட் கூட பர்டிகுலராக இந்த சோலோ எம்எஸ்ன்னு அழைக்கப்படக்கூடிய இந்த K+ நிறுவனத்தோட அமோனியம் சல்பேட் கூட நீங்கள் சாயில் ட்ரென்ச்சிங்காக போகிறது அப்படிங்கிறது தான் நோய் காரணியை 100% அடியிலிருந்து அழிக்க முடியும். இப்போ பொதுவாக ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா நம்ம வந்து மேலே இருந்து மட்டும் தான் ஸ்ப்ரே கொடுப்போம், கீழே கொடுக்க மாட்டோம். ஒன்று கீழே கொடுத்துட்டா மேலே கொடுக்க மாட்டோம். ரெண்டுமே சேர்த்து பண்ணுறது மூலமாக தான் இந்த பேரில் பர்டிகுலராக வந்து muskmelon watermelon தண்டு வெடிப்பு நோய் வந்து ஆரம்ப காலத்திலே கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். பெருசாக மகசூலில் உங்கள் பயிர் பாதிக்காத அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இதை நீங்கள் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா 30 to 30 நாள் உங்கள் பயிர் என்டையராக வந்து வைண்டப் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக வேர் செத்து போய் அந்த செடி வந்து செத்து போகிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். மிகப்பெரிய மகசூல் இழப்பை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த முறைகளை சரியாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. இதன் மூலமாக வந்து விவசாயம் பண்ணக்கூடிய பர்டிகுலர் watermelon muskmelon பண்ணக்கூடிய உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பொருளாதார சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனைக்கான முன்னறிவிப்பு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை watermelon muskmelon பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaisunnu.in வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைசுனு மொபைல் அப்ளிகேஷனுக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த